Hello friends, welcome to Kavinthanu Vlog's. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வருகின்ற திங்கட்கிழமை வைகாசி விசாகம். இந்த வைகாசி விசாக தினத்தன்னைக்கு முருகப்பெருமான் நம்ம எல்லாருக்கும் என்ன மாதிரி வளன்கள் நலன்கள் எல்லாத்தையும் வாரி வழங்க போறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து லாஸ்ட் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு அபிஷேக வழிபாடு செஞ்சப்போ எடுத்த வீடியோ. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதால ஹோரை நேரத்தில் அபிஷேக வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டேன். முருகப்பெருமானுடைய விக்கிரகத்துக்கு ட்ரெஸ் எப்படி ட்ரேப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, வேணும்னா செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டே அப்படியே விசாக தினத்தோட சிறப்புகள், அதோட முருகப்பெருமான் அந்த தினத்துல எவ்வளோ மகிழ்ச்சியா இருப்பாரு, அவரை எந்த மாதிரியெல்லாம் குளிர்விக்கலாம், அதே போல 3 நாள் விரதம் இருந்து மாலை அணிந்து விரதம் இருக்கலாமா அப்படின்னா கண்டிப்பா இருக்கலாம். அதை பத்தியும் டீட்டெயில் தான் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். வைகாசி தினத்தை அன்னைக்கு ஒரு நாள் விரதம் இருந்து எப்படி முறைப்படி வழிபாடு செய்யறது அப்படிங்கிறதையும் டீட்டெயில்டா பார்க்கலாம். முருக பக்தர்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய நிறைய விஷயங்கள் இந்த வீடியோல நான் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம எண்டிங் வரைக்கும் பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முருகப்பெருமான் அப்படின்னாலே நம்மளோட வீட்டில் இருக்க ஒருத்தர் மாதிரி. அவர்கிட்ட எப்போ வேணா எதை வேணா கேட்கலாம், இல்லைன்னு சொல்ல மாட்டார். எப்போ வேணா விரதம் இருந்து உங்களோட வேண்டுதலை முருகப்பெருமான் கிட்ட சொல்லலாம், கண்டிப்பா அதை நிறைவேற்றி கொடுப்பாரு. அதுலயும் முருகப்பெருமான் அவதாரம் செஞ்ச அந்த திருநாளை நோக்கி விரதம் இருந்து நம்ம போறோம் அப்படின்னா எப்பேற்பட்ட வேண்டுதலா இருந்தாலும் நிச்சயமா நிறைவேறும். முருகப்பெருமானுடைய பிறந்த நாள் இன்னும் சில தினங்கள்ல வரப்போகுது. இத்தனை நாள் எங்களால விரதம் இருக்க முடியல, அந்த நாட்களை தவற விட்டுட்டோம் அப்படின்னு சொல்றவங்க கூட அடுத்த ஒரு 3 நாள் விரதம் இருந்து வைகாசி தினத்தன்னைக்கு நம்ம முருகப்பெருமான வழிபாடு செய்யலாம். சனிக்கிழமை போல விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதாவது 7ஆம் தேதி போல நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா 9/6/2025 திங்கட்கிழமை கரெக்டாக 3 நாள் விரதம் முடிவடையும். இல்லை வைகாசி தினத்தை அன்னைக்கு மட்டும் அந்த ஒரு நாள் மட்டும் நாங்கள் விரதம் இருக்கணும், அதுக்கான ப்ரொசீஜர் என்ன, எந்த முறையில் வழிபாடு செய்யணும் அப்படின்னா நான் ஆல்ரெடி 2-3 வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோஸ்லையும் நான் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். 21 நாள்ல இருந்து அந்த ஒரு நாள் விரதம் கூட எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத டீட்டெயில்டாகவே நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோலையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். 3 நாள் விரதம் இருக்க போகிறவங்களுக்கு நான் முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். மாலை போட்டு விரதம் இருக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு 2-3 பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருக்கீங்க. தாராளமாக உங்களோட வீட்டில் யாரும் நான்வெஜ் சாப்பிடாம வீடு சுத்தபத்தமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் மாலை போட்டு விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. முருகப்பெருமானுக்காக மாலை இடுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். 6 நாள் தான் அந்த மாலையெல்லாம் போட்டு விரதம் இருக்கணுமா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு எத்தனை நாள் வசதியோ ஒரு 3 நாள் கூட நீங்கள் மாலை போட்டு விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். அதே போல் காப்பு கட்டுறதுக்கு கூட நீங்கள் கேட்டிருக்கீங்க. 3 நாள் இப்போ ஆல்மோஸ்ட் வந்து நம்ம அந்த டேவை வந்து நெருங்கி போயிட்டு இருக்கோம். அதனால ஒரு 3 நாள் கணக்கு எடுத்துக்கோங்க. 7ஆம் தேதி போல் நீங்கள் காப்பு கட்டுறதா இருந்தாலும் சரி, மாலை இடுறதா இருந்தாலும் சரி, இதில் எந்த முறை உங்களுக்கு வசதியோ அதை தேர்ந்தெடுத்துக்கோங்க. காப்பு கட்டுறதா இருந்தாலும் சரி, மாலை இடுறதா இருந்தாலும் சரி. இல்லை நாங்கள் நார்மலாக விரதம் இருந்து வழிபாடு செய்ய போகிறோம் அப்படிங்கிறவங்க கூட அந்த 3 நாள் விரதம் எப்படி கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போ 7ஆம் தேதி நம்மளோட விரதத்தை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக 9ஆம் தேதி 3 நாள் விரதம் முடிவடையும். இப்போ முதல்ல மாலை போடுறவங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ காலையில் எழுந்து விடியற் காலையில் எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சிருங்க. நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கல் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைன்னா என்ன இருக்கோ கற்கண்டு கூட இருந்தால் வச்சு வழிபாடு செஞ்சுக்கலாம். பச்சை, மஞ்சள், சிகப்பு இந்த 3 நிறத்தில் ஆடை, இந்த 3 நிறத்தில் ஏதாவது ஒரு ஆடை அணிந்துக்கிட்டு கோவிலுக்கு கிளம்பிடுங்க. முருகப்பெருமானுக்காக ஆல்ரெடி நீங்கள் மாலைலாம் போட்டிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மாலை இருக்கும் இல்லையா, அதை எடுத்துட்டு கோவிலுக்கு போயிடுங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் புதுசாக ஒரு மாலையை வாங்கிக்கோங்க. முருகப்பெருமானுடைய சன்னதிக்கு போயிட்டு அர்ச்சனை பொருட்களோட அந்த மாலையும் சேர்த்து அந்த பூசாரி கிட்ட கொடுத்துட்டீங்க, ஐயர்கிட்ட கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து முருகப்பெருமானுடைய திருவடியில வச்சு பூஜை பண்ணி நம்மளோட கழுத்துல மாலை போட்டு விட்டுருவாங்க. அப்படியே நீங்க ஐயர்கிட்டையும் கேட்டுக்கோங்க, அதை கழட்டுறதுக்கு ஏதாவது முறை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ 7ஆம் தேதி மாலை போட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுறீங்களா, அன்னைக்கு ஈவினிங் போலவே விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடுங்க. மாலை போட்டு விரதம் இருக்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பா அசைவத்தை அறவே தவிர்க்கணும் இல்லையா, அதனால சுத்தபத்தமாக தான் இருக்கும் வீடு. இந்த 3 நாட்களும் அசைவம் அப்படிங்கிறது வீட்டுக்குள்ள வரக்கூடாது. கண்டிப்பா இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த 3 நாட்களும் விக்கிரக வழிபாடு செய்யறவங்க அவசியம் அபிஷேக வழிபாடு அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கணும். வீட்டுல திருவுருவ படம் வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த 3 நாட்களும் காலையில அப்படி இல்லைன்னா மாலையில ஏதாவது ஒரு வேளையில நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு செய்யுங்க. இந்த 3 நாட்களுமே பூஜை அறையில காலை மாலை அப்படின்னு சொல்லி 2 வேளையுமே விளக்கேத்தி வச்சு வழிபாடு செய்யணும். அடுத்து விரதம். இப்போ நீங்க ஃபாஸ்டிங் இருக்க போறீங்க அப்படின்னா ஒரு வேளை உங்களோட உணவை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அந்த 3 நாட்களும் கடுமையான விரதம் இருக்க போகிறோம் அப்படின்னா அந்த 3 நாட்களும் பால், பழம், அதுக்கப்புறம் ஜூஸ் இந்த மாதிரி இந்த லிக்விட் ஐட்டமாக எடுத்துக்கலாம். உங்களோட ஹெல்த் கண்டிஷனை பார்த்துட்டு அது பேஸ் பண்ணி நீங்கள் வந்து இந்த மாதிரி விரதத்தெல்லாம் கடைபிடிக்கிறதுக்கு பாருங்கள். ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி கடுமையான விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் விரதம் இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட ஹெல்த்தை பார்த்துக்கிட்டு தான் விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ணணும். இந்த 3 நாட்களும் ஒரு பொழுது இருக்கலாம். ஒரு வேளை சாப்பாடை வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம், மீதி 2 வேளை நம்ம சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி வேணா நம்ம விரதத்தை நம்ம கடைபிடிக்கலாம். அடுத்து காப்பு கட்டி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறவங்க இதே மாதிரி தான் காலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு காப்பு கட்டி விரதம் இருக்கிறதா இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா வீட்லயே பெரியவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க பெரியவங்க கிட்ட வந்து நம்ம அதை காப்பு எடுத்து கொடுத்து நம்ம கையில அந்த காப்பை கட்டி விரதத்தை இருக்கிறதுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த காப்பு கட்டுறது, மாலை இடுறது இதெல்லாம் வந்து எதுக்கு அப்படின்னா ஒரு விஷயத்தை நம்ம செய்யறோம் அப்படின்னா சங்கல்பம் எடுத்து செய்யறது. இப்ப நார்மலா கூட நம்ம விரதம் இருக்கலாம். இப்போ நம்ம காப்பு கட்டுறோம், மாலை இடுறோம் அப்படின்னா அதெல்லாம் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருடைய சம்மதம் வேணும். ஏன்னா அவங்கெல்லாம் நான்வெஜ் சாப்பிடாம இருப்பாங்களா அப்படின்னா கேள்விக்குறிதான். நம்ம மட்டும் சுத்தபத்தமா இருந்து விரதம் இருக்கிறது அது வந்து தனி. இப்போ வீடு ஃபுல்லாவே சுத்தமா இருந்து வீட்டில் இருக்கிறவங்களும் சுத்தபத்தமா இருந்து அதை வந்து செய்யறது கொஞ்சம் ரிஸ்கியான விஷயம் தானே. இல்லை எங்கள் வீட்டில் எல்லாமே சுத்தபத்தமாக இருப்பாங்க, நான்வெஜ்லாம் சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இது வந்து அவங்களுக்கு இருக்குது, பாக்கியம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து மாலை இடலாம், அதுக்கப்புறம் இந்த காப்பெல்லாம் கட்டிக்கலாம். எங்களுக்கு அந்த மாதிரிலாம் இல்லை அப்படிங்கிறவங்க நம்மள நிறைய பேர் இருப்போம் இல்லையா, அவங்கெல்லாம் தாராளமாக இந்த காப்பு கட்டுறதோ மாலை இடுறதோ இல்லாமல் முருகப்பெருமானை நினச்சி மனதார நினச்சி உள்ளன்போடு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா எல்லா விதமான பலன்களும் உங்களோட வேண்டுதல் என்னவோ அது நிச்சயமாக நிறைவேறும். இப்போ இந்த காப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அது எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருந்தீங்க. நான் இது வரைக்கும் அந்த மாதிரி காப்பெல்லாம் கட்டி நான் விரதம் இல்லை, இப்போ எனக்கு அந்த நீடு இருக்குது, ஸோ நான் அதை வந்து செய்யலான்னு ஆசைப்படுறேன், அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலன்னு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கீங்க. அதையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஒரு மஞ்சள் நிறத்தில் கிளாத் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா வெள்ளை நிற கிளாத் எடுத்து கூட மஞ்சள்ல நல்லா அதை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. துணி என்ன சைஸ் அப்படின்னு கேட்பீங்க, ஒரு அரை முழத்துக்கு எடுத்துக்கோங்க. ஒரு அரை முழம் இருந்தால் போதும், நம்மளோட கையில தானே கட்ட போகிறோம், அதனால அந்த அளவு இருந்தாலே போதும். இப்போ அந்த துணி மஞ்சள் நிறத்தில் இருக்கு இல்லையா, அதில் வந்து சென்டரில் ஒரு 5 ரூபாய் நாணயம் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே விரலி மஞ்சள் இருக்கும் இல்லையா, அது ஒன்று வச்சுக்கோங்க. அவ்வளோதான். அதில் வேற எதுவும் வந்து நம்ம போட போகிறதில்ல. அதை அப்படியே வந்து சுருட்டி முருகப்பெருமானுடைய திருப்பாதத்தில் வச்சு நம்ம வழிபாடு செஞ்சு அதுக்கப்புறமா எடுத்து கட்டிக்க வேண்டியதுதான். கட்டி முடிச்சதுக்கப்புறமா அந்த முடிச்சு போடுவோம் இல்லையா, அந்த இடத்துல கொஞ்சமாக சந்தனம் குங்குமம் கொஞ்சமாக வந்து பூ இருந்தால் அது மேலே அச்சதை மாதிரி போட்டு விடுங்க. அவ்வளோதான். நம்ம 3 நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். இந்த முறையில தான் மாலை அணியறதா இருந்தாலும் சரி, இல்லை காப்பு கட்டி விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா நான் சொன்ன இந்த முறை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ அடுத்து இப்போ நார்மலாக நாங்கள் விரதம் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா, அந்த 3 நாட்கள் நாங்கள் நார்மலாக விரதம் இருக்க போகிறோம், காப்பு கட்டுறதோ மாலை இடுறதோ கிடையாது, நார்மலாக இருக்க போகிறோம் அப்படிங்கிறவங்க அதே மாதிரி தான் காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறைக்கு போயிட்டு கை நிறைய திருநீர் எடுத்து நெத்தி நிறைய பூசிக்கிட்டு நெய் தீபம் வச்சு வழிபாடை நீங்கள் தொடங்கலாம். நெய் தீபம் ஏற்றி வச்சு முருகப்பெருமானுடைய திருவுருவ படம் இருக்குது அப்படின்னா அவருக்கு நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. சந்தனம் குங்குமம் மலர்களால் அழகாக அலங்காரம் பண்ணிடுங்க. விக்கிரக வழிபாடு செய்கிறவங்களா இருந்தால் அபிஷேகம், உங்ககிட்ட என்ன பொருட்கள் இருக்கோ, பால் இருந்தால் கூட போதும், பாலால் அபிஷேகம் செஞ்சு அவருக்கு அலங்காரம் பண்ணி வஸ்திரம் சாத்தி அவருக்கு பூக்களால் அர்ச்சனை செஞ்சு வழிபாடு, உங்களோட விரத வழிபாடை நீங்கள் தொடங்கலாம். அந்த 3 நாட்களும் அசைவத்தை தவிர்த்துட்டு சுத்தபத்தமாக இருந்து வைகாசி விசாக தினத்தன்னைக்கு உங்களோட விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கலாம். அந்த 3 நாட்களுமே ஓம் சரவண பவ அப்படின்னு எழுதி சத்கோண கோலம் போடுங்க. இதை வந்து மா கோலத்தில் போடுறது ரொம்ப நல்லது. இந்த 3 நாட்களுமே ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் முருகப்பெருமானுக்காக வச்சு வழிபாடு செய்யணும். நீங்கள் காலையிலேயே செஞ்சிட்டாலும் சரி, இல்லை மாலை நேரத்தில் வச்சு வழிபாடு செஞ்சாலும் சரி, ஆனால் காலை மாலை அப்படின்னு சொல்லி 2 வேளையுமே வீட்டில் விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்யணும். நெய்வேத்தியம் ஏதாவது ஒரு வேளை வச்சா கூட போதுமானது. இப்போ அந்த ஒரு நாள் வைகாசி தினத்தன்னைக்கு மட்டும் எப்படி விரதம் இருக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு குளிர குளிர அபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். வீட்டில் விக்கிரகம் இருக்குது அப்படின்னா அன்றைய தினத்தில் முருகப்பெருமான் பிறந்த அன்றைய தினம் வைகாசி தினத்தன்னைக்கு உங்களால் எத்தனை பொருட்கள் அபிஷேக வழிபாடு செய்ய முடியுமோ செய்யுங்க. நான் சொன்ன மாதிரி அந்த குளிர குளிர அபிஷேகம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு ரொம்ப விசேஷமான ஒன்று.
அதுலேயும் பாலாபிஷேகம், பாலால் நீங்கள் எவ்வளோ நேரம் அபிஷேகம் செஞ்சாலும் முருகப்பெருமானுக்கு அவ்வளோ பிடிக்குமா. இப்போ குழந்தைங்கள்லாம் தண்ணியில் விட்டால் எவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க, அந்த மாதிரி பாலால் நீங்கள் எவ்வளோ நேரம் அபிஷேகம் பண்ணிகிட்டே இருந்தீங்கனாலும் அவரோட மனசு அவ்வளோ குளிர்ந்துட்டே இருக்குமா. அதை தவிர்த்து தேனால் அபிஷேகம், தயிரால் அபிஷேகம், பச்சரிசி மாவால் அபிஷேகம், கரும்பு ஜூஸ் இருக்கும் இல்லையா அதால் அபிஷேகம், திருநீர், இது வந்து ரொம்ப விசேஷம், திருநீரால் அபிஷேகம், அதை கூட நீங்கள் ரொம்ப நேரம் பண்ணலாம். எவ்வளோ திருநீர் இருக்கோ உங்களால் எவ்வளோ வந்து அபிஷேகம் பண்ண முடியுமோ செய்யலாம். சந்தன பிரியன் இல்லையா, அதனால சந்தனத்தால கூட நீங்க ரொம்ப நேரம் அபிஷேகம் பண்ணலாம். ரொம்ப விசேஷமான இந்த 3 பொருட்கள் வச்சு கூட நீங்க அபிஷேகத்தை முடிக்கலாம். என்னென்ன அப்படின்னா பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், திருநீர் அபிஷேகம். இது 3 பொருட்கள் ரொம்ப முக்கியம். இதை தவிர்த்து நீங்க எத்தனை பொருட்கள்ல வேணா அபிஷேக வழிபாடு அன்றைய தினத்துல செய்யலாம். அந்த ஒரு நாள் விரத முறை எப்போ ஸ்டார்ட் ஆகுது, எப்போ முடியுது அப்படிங்கிறத நான் தெளிவாக முன்னாடி வீடியோல நான் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இந்த வீடியோலையும் நான் ஓரலாக எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ வந்து இந்த பௌர்ணமியும் விசாக நட்சத்திரமும் ஒன்னா வர்றது தான் வைகாசி விசாக தினம், அதாவது முருகப்பெருமான் அவதரித்த திருநாள் அப்படின்னு சொல்லி கொண்டாடப்பட்டுட்டு வருது இல்லையா. இந்த வருஷமும் போன வருஷம் எப்படி அமைஞ்சிருந்ததோ அதே மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. 8ஆம் தேதியே விசாக நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிடுது. அதனால ஒரு நாள் விரதம் இருக்க போறீங்க அப்படின்னா 8ஆம் தேதி மதிய உணவோட உங்களோட உணவை வந்து நிறுத்திக்கோங்க. ஃபாஸ்டிங் இருக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. 8ஆம் தேதி இரவு உணவு சாப்பிடாம அடுத்த நாள் 9ஆம் தேதி காலையில உங்களோட விரதத்தை வந்து நீங்க கண்டினியூ பண்ணுங்க. விசாக நட்சத்திரம் ஒரு 4 மணிக்கு போல முடிஞ்சிடுது. இதை பத்தி நான் டீட்டெயில்டா முன்னாடி வீடியோல நான் சொல்லியிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் சொன்ன மாதிரி டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க. 8ஆம் தேதி மதியம் போலவே நீங்க வந்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த நாள் திங்கட்கிழமை 9ஆம் தேதி 4 மணிக்கு போல விரதம் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா மாலை 6 மணி வரைக்கும் நம்ம விரதம் இருந்து மாலை 6 மணிக்கு மேல விளக்கேத்தி வச்சுட்டு அதுக்கப்புறமா எங்களோட விரதத்தை முடிச்சுக்கிறோம் அப்படின்னா கூட ஓகே. அப்படி இல்லைன்னா 4 மணிக்கே விசாக நட்சத்திரம் முடிஞ்சிடுது, அப்பவே உங்களோட விரதத்தை முடிச்சுட்டு சாப்பிட்டுக்கிட்டாலும் ஓகே தான். பொதுவாக முருகர்கிட்ட விரதம் இருந்து நீங்கள் எதை கேட்டாலும் அது கண்டிப்பாக நிறைவேறிடும், நமக்கு கிடைச்சிடும். அதுலேயும் முருகப்பெருமான் அவதாரம் செஞ்ச இந்த தினத்தில் வைகாசி விசாக தினத்தில் நீங்கள் என்ன கேட்டாலும், அதுலேயும் குழந்தை வரம். இதில் மெயினாக சொல்லணும் அப்படின்னா இந்த குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்காத பெண்களே இல்லை. அதுலேயும் இந்த காலத்து பெண்களுக்கு அந்த ஸ்ட்ரகிள்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. எல்லா பெண்களும் ஏதாவது ஒரு விஷயத்தில் ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதுலேயும் இந்த குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கி நிற்பாங்க இல்லையா, அது வந்து ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். அந்த இடத்துல இருந்து ஃபேஸ் பண்ணுற பெண்களுக்கு நான் சொல்கிற வழி என்னன்னு புரியும். அப்படி இல்லைன்னா சுற்றி யாராவது உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு அந்த வழி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க, அதை வந்து நீங்கள் பார்க்குறீங்க, அதை உங்களால் ஃபீல் பண்ண முடியுது அப்படின்னா நான் சொல்கிறதையும் கண்டிப்பாக உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கி நிற்கிற பெண்கள் தான் அதிகம். ஸோ அவங்க எல்லாருமே முருகப்பெருமானுடைய பிறந்த நாள் அன்று, அதாவது முருகப்பெருமான் அவதாரம் செஞ்ச அந்த தினத்தில் முருகப்பெருமானை நோக்கி விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக எல்லாருக்குமே அமையும். இந்த இடத்துல நான் என்னோட வாய்ஸ் வந்து கொஞ்சம் டவுன் ஆயிருக்கும். ஏன்னா என்னோட சகோதரி ஒருத்தவங்க வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அவ்வளோ வந்து பெயின்ஃபுல்லாக இருந்தது.
இந்த 12 இயர்ஸ் அவங்க இந்த சொசைட்டி எப்படி ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் அவங்களோட லைஃப்பில் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கும் போதே அவ்வளோ வந்து பெயின்ஃபுல்லாக இருக்குது. எல்லா கமெண்ட்லாம் பண்ணிட்டு ஒரு வார்த்தை சொன்னாங்க, அடுத்த வைகாசி விசாகத்துக்குள்ளே இந்த உலகத்தில் இந்த சொசைட்டியில் இருக்கிற யாருக்குமே வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடாது. அந்த வார்த்தையை நான் படிக்கும்போது அப்போ தான் எனக்கு வந்து ரியலைஸ் ஆச்சு, அவங்க வந்து எவ்வளோ பெயின்ஃபுல்லாக அந்த வார்த்தையை சொல்லியிருக்காங்க, அவங்க லைஃப்பில் எவ்வளோ வந்து ஸ்ட்ரகிள் பண்ணியிருப்பாங்க. அது எனக்கு ரொம்ப அஃபெக்ட் ஆச்சு. ஸோ அந்த கமெண்ட்டுக்கு வந்து நான் அடுத்து வந்து ரிப்ளை பண்ணியிருக்கவே மாட்டேன். எனக்கு என்ன பேசுறது அப்படிங்கிறதே எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. அந்த அளவுக்கு அது ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி எவ்வளோ பெரிய ஸ்ட்ரகிள்ஸாக இருந்தாலும் பெண்களால் அதிலிருந்து மீண்டு வெளியே வந்துட முடியுது. ஆனால் இந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இந்த சொசைட்டி போட்டு அப்படியே டம்ப் பண்ணுது அப்படிங்கிறத தான் நான் உறுதியாக சொல்லுவேன். சாதாரணமாக ஒரு வருஷம் இல்லை, கல்யாணம் ஆகி ஒரு 6 மாதத்துலேயே வந்து இந்த குழந்தை குழந்தை அப்படிங்கிறத வந்து போட்டு திணிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு அந்த 12 இயர்ஸ் அப்படிங்கிறது பல யுகமாக இருந்திருக்கும் அப்படிங்கிறத என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ இந்த மாதிரி இருக்கிற பெண்கள் எல்லாருமே இந்த அற்புதமான நாளை பயன்படுத்திக்கோங்க. அதை தவிர்த்து மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டியில் விரதம் இருங்க, அது மிகப்பெரிய ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. இந்த மாதிரி குழந்தை பாக்கியம், குடும்பத்தில் ஒற்றுமை, அதுக்கப்புறம் இந்த கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்க கூட இந்த வைகாசி தினத்தன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். திருமணம் கை கூடணும், திருமண பாக்கியம் அப்படிங்கிறது அமையணும் அப்படின்னா அவங்களும் இந்த வைகாசி தினத்தன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கும் அமையும். இந்த வைகாசி விசாக தினத்தன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்கிற எல்லாருமே குழந்தை பாக்கியம் வேண்டி இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்காகவும் நம்ம எல்லாருமே சேர்ந்து ப்ரே பண்ணிக்கலாம். ஆறுதல் கூறி அள்ளி கொடுப்பவன் முருகப்பெருமான். அதனால் அவனை நோக்கி விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் என்னவா இருந்தாலும் நிச்சயமாக நிறைவேறும். நீங்கள் எந்த ஒரு வழிபாடு செஞ்சாலும் அதை நம்பிக்கையோட உள்ளன்போடு செய்யுங்க. அது வேண்டிக்கிட்டா நடந்துருமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்காது. எதை செஞ்சாலும் நம்பிக்கை அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. அதுக்கப்புறமா தான் பக்தி எல்லாமே. அதனால ஒரு நம்பிக்கையோட ஒரு படி மேலே எடுத்து வச்சு நடந்து போங்க. கண்டிப்பா முருகப்பெருமான் கை கொடுத்து தூக்கி விட்டுருவாரு. இந்த வைகாசி விசாக தினத்தை நோக்கி 3 நாள் விரதம் இருந்தாலும் சரி, அன்றைய தினம் ஒரு நாள் விரதம் இருந்தாலும் சரி, அதை நம்பிக்கையோட உள்ளன்போட விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. எப்பேற்பட்ட கடினமான சூழ்நிலையில நீங்க மாட்டிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கூட அதை ஈஸியா தட்டி விட்டுட்டு வெளியே வரத்துக்கான ஒரு வழியை முருகப்பெருமான் நிச்சயமா காட்டுவாரு. பாராயணம் பண்ண வேண்டிய பதிகங்கள் நான் சொல்ல மறந்துட்டேன். வேல்மாறல் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அதெல்லாம் எங்களுக்கு பாராயணம் பண்ண தெரியல அப்படின்னா கந்த சஷ்டி கவசம் எல்லாருமே ரெகுலராக நம்ம காதால கேட்டுட்டு இருப்போம், அதையும் நம்ம பாராயணம் பண்ணிக்கலாம். முருகன் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பாடலாக இருந்தாலும் நம்ம பாராயணம் பண்ணலாம். அன்றைய தினத்துல ஏதாவது ஒரு பாடல் வந்து பாராயணம் பண்ணுங்க. முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒன்று. இசை அப்படின்னாலே அதுல மயங்கி போயிடுவாரு முருகப்பெருமான். அதனால ஏதாவது ஒரு பாடல் பாராயணம் பண்ணுங்க. இறை நம்பிக்கையோடு இறை வழி தேடி செல்லும் பக்தர்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கவின் தனு விளாக்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ல பார்க்கலாம். Bye from Thulasi.